என் தங்கப்பிள்ளையே, பேரதிர்ஷ்ட செய்தி ஒன்று இன்று என்னிடமிருந்து உன்னை சேர வேண்டும் என்பது விதியாக இருக்கிறது. என் குழந்தைக்கு இந்த செய்தியினை கேட்கின்ற இந்த இரவு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு இரவாக இருக்கப் போகிறது. தன் வாழ்க்கையில் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள முடியாமல் பதற்றத்தோடு இருக்கின்ற என் குழந்தை, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன் அம்மா நான் இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக இல்லை என்பதனால் நீ எல்லாவற்றையும் வெறுத்து இந்த வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாய் என்பதுதான் உண்மை. ஆனால் நீ நினைத்தால் இவை எல்லாவற்றையுமே உனக்கு சாதகமாக நிச்சயமாக மாற்ற முடியும். அதற்கு நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற இவரை நீ நிச்சயமாக சந்திக்க வேண்டும். நம்மை தேடி வருகின்றவர்கள் எல்லோரையுமே நாம் கண்களில் கண்டு விடுவோமா என்று கேட்டால் அது கிடையாது. எல்லோரையும் அத்தனை சுலபமாக உன்னால் பார்த்துவிட முடியாது. அதே நேரத்தில் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதும், இந்த வாழ்க்கையில் நமக்கானது நம்மை வந்து சேர வேண்டும் என்று நீ எண்ணுவதும் உனக்குள் தெளிவாக இருக்கும் பட்சத்தில் உன்னை தேடி வருகின்றவர்களை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு நம்மை தேடி வருகின்றவர்களை நாம் வரவேற்க எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். எந்த நிலையையும் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு விஷயத்தை கொடுக்க தயாராகிவிட்ட பொழுது அதை பெற்றுக்கொள்வதற்கும் நீ தயாராக இருக்க வேண்டும். அதை உணர்ந்து கொள்வதற்கும் நீ தயாராக இருக்க வேண்டும். எதையும் கடந்து நீ ஒவ்வொரு நாளும் உனக்கான முன்னேற்றத்தை அடைய வேண்டி நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. யாரையும் வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக ஒதுக்கிவிட முடியாது. யாரையும் அவ்வளவு எளிதில் இந்த வாழ்க்கையில் நாம் வேண்டாம் என்று உதறிவிட முடியாது. எல்லாவற்றிற்கும் சரியான காரணங்கள் உனக்கு இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களும் சரியாக உன்னை வந்து சேர வேண்டும். உனக்கு என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பது எல்லாம் எப்பொழுதும் உன்னுடைய புரிதலில் இருக்க வேண்டும்.
எல்லா விஷயங்களையும் கடந்து நாம் ஒரு வெற்றியை பெற நினைக்கும் பொழுது அந்த விஷயத்தில் எப்பொழுதுமே என் பிள்ளைக்கு சரியான முடிவுகள் கிடைத்துதானே ஆக வேண்டும். எதை எண்ணி இந்த வாழ்க்கையில் நீ எதை பெற நினைக்கிறாய் என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொள். ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற முடியும் என்பதனை நீ நம்பு. நீ ஆசைப்பட்ட விஷயங்களுக்குள் நேர்மை இருக்கும் பொழுது நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் உன்னை தேடி வருவதை நினைத்து நீ எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறாய் எனும் பொழுது அந்த விஷயத்தின் மீது உன்னுடைய கவனம் முழுமையாக எப்பொழுதும் இருந்து கொண்டு இருந்தால் உன்னால் நீ நினைத்ததை எல்லாம் நிச்சயமாக சாதிக்க முடியும். நான் கொடுப்பது அத்தனையும் உனக்கானது என்பதனை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். யாரும் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதையும் கொடுப்பார்கள், உதவியை செய்வார்கள் என்று இங்கு எதிர்பார்த்து நிற்பது தவறு. நமக்கான உதவிகளை நாம் தான் இந்த வாழ்க்கையில் நிறைவாக செய்ய வேண்டும். நமக்கான உதவிகளை நாம் தான் இந்த வாழ்க்கையில் நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நினைத்து எதையெல்லாம் பெற துடிக்கின்றாயோ அதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் உறுதியாகவே கொடுத்திடும். ஒருவரினுடைய முனைப்பு ஒரு விஷயத்தின் மீது எந்த அளவிற்கு இருக்கின்றதோ, அந்த விஷயத்தின் மீது அவர்களுக்குரிய நம்பிக்கை எந்த அளவில் இருக்கின்றதோ அதை அவர்களால் உறுதியாக பெற்றுவிட முடியும் என்பதனைத்தான் குறிக்கிறது. கிடைத்தாலும் பரவாயில்லை, கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை என்று சொல்லி கொண்டிருப்பதும், நமக்கு எதன் மீதும் ஒரு பிடித்தம் இல்லாமல் இருப்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற விஷயங்களை எப்பொழுதும் உறுதிப்படுத்தாது. இவர்களுக்கு எதன் மீதும் அக்கறை இல்லை என்பது போலத்தான் அது மாறிவிடும். இந்த வாழ்க்கையில் தான் பெற நினைக்கின்ற விஷயத்தை எப்பொழுதும் கவனத்தில் எடுத்து கொள்ள வேண்டும். நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க வேண்டும் என்பதனையும் நாம் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முறையும் உனக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும் பொழுதும் அந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை நீதான் காப்பாற்றி இருக்கின்றாய். யாரும் உனக்கு எந்த ஒரு உதவிகளையும் செய்து கொடுத்தது கிடையாதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது மட்டும் எதற்காக மற்றவர்களினுடைய உதவியை நீ எதிர்பார்க்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார்.
நான் உனக்கு என்ன கொடுக்க நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என்றும் உனக்கு உறுதியாக தந்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாயோ அதையெல்லாம் நான் முன்னின்று உனக்கு பெற்று கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை வந்து சேரத்தான் செய்யும். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் நீ விரும்பிய பல நல்ல விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கத்தான் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் ஏமாற்றிவிட முடியாது. யாராலும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் கடினமான சூழ்நிலைக்குள் தள்ளிவிட்டு விட முடியாது. நீ நினைத்தால் மட்டும்தான் இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தாங்கிக் கொள்ள வேண்டிய நிலை வரும் என்பதனை நீ உணர்ந்து கொள். உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொண்டால், உன்னோடு நான் வருவதை தெரிந்து கொண்டால் எல்லாவற்றையும் நீ சரிவர எண்ணி இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நீ நிச்சயமாக சிந்திக்க தொடங்கி விடுவாய். நல்ல நேரத்தையும் நீ இந்த வாழ்க்கையில் என்னவென்று தெரிந்து கொள்வாய். நமக்கு ஏற்ற சூழ்நிலைகள் எது, நமக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுது என்ன கொடுக்கிறது என்பது ஒருவருக்கு புரியும் பட்சத்தில் அவர்களுக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய பல உண்மைகள் நிச்சயமாக தெரிந்துவிடும். இந்த வாழ்க்கையை பற்றிய பல நன்மைகளும் என்னவென்று தெரிந்துவிடும். எப்பொழுதுமே கண்ணீர் துளிகளும் கஷ்டங்களும் மட்டுமே இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் என்று நினைத்து கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு, என்னதான் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதாக இருந்தாலும் அதிலிருந்து முடிவாக நாம் பெறுவது நம்முடைய நிறைவான வெற்றி என்பதனை நீ உறுதி செய்து விட்டாயானால் அது போதும். வேறு எந்த விஷயங்களையும் நினைத்து நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்க மாட்டாய். இந்த மாற்றங்களை உன்னால் சரியாக உணர முடியும். இந்த திருப்பங்களை உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். எந்த இடத்திலும் நமக்கு நன்மைகள் நடக்கும் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். யாரும் உன்னை காயப்படுத்த முடியாதபடிக்கு நீ பேரதிசய வாழ்க்கையை நிச்சயமாக வாழ்ந்து விடுவாய். எதிர்வரக்கூடிய துன்பங்களையும் முன்கூட்டியே நீ அறிந்து விடுவாய்.
உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கின்றவர்களுக்கெல்லாம் நீ மிகப்பெரிய சவாலாக மாறிவிடுவாய். நீ அவர்கள் நினைத்தது எதுவும் நடக்காதபடிக்கு இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை சரியாக செய்து கொள்ள துணிந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலும் நாளைய விடியலில் உனக்கு ஒரு உதவி கிடைக்கப் போகிறது என்பதனை நான் ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லும் பொழுது அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்வது மிகவும் சிறப்பல்லவா? அப்படி உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்துவது யார் என்று நீ தெரிந்து கொள்வதில் உன் எதிர்காலமே அடங்கி இருக்கிறதல்லவா? அதனால்தான் உன் அம்மா இன்று உனக்கு இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவரின் பெயரை நீ ஒரு முறை சொல்லிவிட்டால் போதும், நிச்சயமாக உன்னை தேடி உன் வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை இவர் நடத்தி கொடுப்பார் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை மாற்றங்களும் இவரால் நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, நாளைய தினம் ராமநவமி, ராமபிரான் பிறந்த நாள். அதுபோல ராமபிரானுக்கும் சீதா பிராட்டியாளுக்கும் திருமணம் நடந்த நாள். இந்த நாள் நீ ராமநாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தாயானால், ஸ்ரீராம ஜெயத்தை நீ சொல்லிக் கொண்டிருந்தாயானால் ராமபிரானினுடைய முழுமையான அருளும் உனக்கு கிடைத்துவிடும். விஷ்ணு பகவானினுடைய அவதாரங்களுள் ஒன்றான ராம அவதாரம் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பது விதியானால் அதை யாரால் மாற்ற முடியும்? நாளைய தினம் உன் வாழ்க்கையில் அது நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே ராமநாமத்தை உச்சரிக்கின்றவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும். தீய வழியில் செல்கின்றவர்களுக்கு கூட நல்ல வழியில் செல்லக்கூடிய மனநிலை வந்துவிடும். தான் செய்வது தவறு என்பது அவர்களுக்கே புரிந்துவிடும். நாம் சரியானபடி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு மனப்பக்குவம் அவர்களுக்கு வந்துவிடும். வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் அதை நாம் எப்படியும் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலை எந்த ஒரு பிள்ளை ராமநாமத்தை உச்சரிக்கின்றதோ அந்த பிள்ளைக்கு தானாகவே வந்துவிடும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கும் உன்னுடைய மனநிலைக்கும் மருந்தாக ராமபிரானை நீ மனதார நினைத்தால் அது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். மிகப்பெரிய தீர்வாக அது மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். கிடைத்த விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு அதன் பிறகு நமக்கு தெய்வம் எதையும் செய்யவில்லை என்று ஒரு பொழுதும் நீ சொல்லக்கூடாது. என் குழந்தையே, அம்மா தெளிவாகச் சொல்லிவிட்டேன். நாளைய தினம் இந்த பெயரை நீ சொல்லிவிடு, உனக்கு நல்லது நடக்கும் என்று. அதன் பிறகும் அதை நீ சொல்லாமல் இருப்பாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்பதே கிடைக்க பெறாமல் நீ வருத்தப்பட்டு கொண்டுதான் இருப்பாய். நல்ல விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதற்கான கால நேரம் கூடி வந்து விட்டது. உனக்கு வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் உன் கைகளில் வந்து சேர்வதற்கான கால நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ முன்னே வந்து நின்று கொண்டிருப்பாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களுமே நல்லபடியாக இனி நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். நான் இருந்து உனக்குள் நடத்துகின்ற இந்த மாற்றங்கள் என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனையும் நீ உணர்ந்திடுவாய். இந்த மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கண்டுவிட நான் எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை புரிந்து கொள். அம்மா ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லிவிட்டால் அதிலிருந்து ஒருபொழுதும் என் குழந்தை நீ பின்தங்கிவிடக் கூடாது. உன் முன்னால் நான் கொண்டு வருகின்ற எல்லாமும் உன்னை மேலும் மேலும் மன வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதும், இனி உனக்கான நல்ல நேரம் மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமும் உனக்கே உனக்கானதாக மாறும். அம்மா சொன்னது போல நாளைய தினம் உன் வாழ்க்கையை ஸ்ரீராம ஜெயம் மாற்றி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. ராமாயண கதைகளை படிப்பது நாளை மிகவும் நல்லது. நிச்சயமாக உனக்கு விஷ்ணு பகவானினுடைய அருள் நிறைவாக கிடைத்திடும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் மனிதனாக பிறந்து எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கும், அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை கற்றுக் கொடுத்த ஒரு அவதாரம். நல்ல நாளில் என் பிள்ளை இதை நீ மறக்காதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.